ஹலோ குட்டீஸ், உங்களுக்கு டெய்லி ஸ்டோரி கேட்கணுமா? அப்போ லிட்டில் டாடு கிட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஸ்டோரி வண்ணத்து பூச்சியின் சாகசம். ஒரு அழகான தோட்டத்தில் நீல நிறத்தில் ஜொலிக்கும் ஒரு சின்ன வண்ணத்து பூச்சி இருந்தது. அதன் பெயர் நட்சத்ரா. நட்சத்ராவுக்கு உலகத்தை பார்க்க ஆசை. இந்த தோட்டத்தை தாண்டி என்ன இருக்கிறது என்று அது யோசித்தது. ஒரு நாள் அது துணிச்சலாக உயர பறந்தது. தோட்டத்தின் வேலியை தாண்டியது. அங்கே அது ஒரு பெரிய சிவப்பு ரோஜா பூவை பார்த்தது. ரோஜா, யார் நீ? இவ்வளவு வேகமாக பறக்கிறாயே என்று கேட்டது. நான் நட்சத்ரா, நான் சாகசம் தேடிப் போகிறேன் என்றது பட்டாம்பூச்சி. ரோஜா, சற்று இங்கே அமர்ந்து என் தேன் குடிக்கிறாயா? அது உனக்கு இன்னும் சக்தி கொடுக்கும் என்று அன்புடன் அழைத்தது. நட்சத்ரா தேனை குடித்தது. அதன் இறக்கைகள் இப்போது இன்னும் வேகமாக பறந்தன. அது அந்த ரோஜா பூவுக்கு நன்றி சொல்லிவிட்டு அருகிலிருந்த ஒரு பெரிய மஞ்சள் சூரியகாந்தி பூவை நோக்கி பறந்தது. சூரியகாந்தி பூ மிகவும் உயரமாக இருந்தது. இவ்வளவு பெரிய பூவை பார்த்ததே இல்லை என்று நட்சத்ரா ஆச்சரியப்பட்டது. சூரியகாந்தி பூ, நீ தைரியமான பட்டாம்பூச்சி, என் மீது சிறிது நேரம் ஓய்வெடுத்துக்கொள் என்றது. நட்சத்ரா ஓய்வெடுத்துவிட்டு அன்று முழுவதும் பல புதிய பூக்களையும் நண்பர்களையும் சந்தித்தது. மாலையில் சோர்வுடன் ஆனால் மகிழ்ச்சியுடன் அது தன் சொந்த தோட்டத்துக்கே திரும்பி வந்தது. அது புரிந்து கொண்டது, சாகசம் என்பது தூரத்தில் இல்லை, தைரியமாக பறந்து பார்த்தால் எல்லா இடங்களிலும் இருக்கிறது. நீதி: எதையும் தைரியத்துடன் எதிர்கொள்ள வேண்டும். விடாமுயற்சியே வெற்றியை தரும். தன்னம்பிக்கை இருந்தால் எதையும் சாதிக்கலாம். இன்னைக்கு ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? டெய்லி கதை சொல்ல நாங்க ரெடி. ஸ்டோரி கேட்க நீங்க ரெடியா? வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய் குட்டீஸ்.